இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறதுனால வந்து கோர்ட் வந்து உடனடியாக எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. நீங்கள் வந்து இன்னும் இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறது தான் அதுக்கு மீனிங். அதை நம்ம கோர்ட்டோட ஆர்டர் நம்ம மதிக்கணும் கட்டாயம். செஞ்சிருந்தாங்க அப்படின்னா தமிழக அரசு மேலே ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு மதிப்பு உண்டாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஜித்குமார் கேஸை பார்க்கும்போது உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, அதோட சென்சிட்டிவிட்டி நீங்கள் உணர்ந்துட்டு நீங்கள் உடனடியாக மாற்றிட்டீங்க. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா காவல்துறை அவங்க செய்த தவறுகள் நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி விட்டுருங்க, எல்லா கோர்ட்லேயுமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களா? ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நீங்கள் மற்றவங்களை விடுங்க, ஆளுங்கட்சி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? நீங்கள் மற்ற ஏன்னா மற்ற ஆப்போனன்ட் பார்ட்டி நீங்கள் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறீங்க. நீங்கள் ஹைகோர்ட்டோட ஏற்கனவே ஆர்டர் இருக்குது, நீங்கள் என்னைக்காவது ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா? இன்னை வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணல. எங்கே மீட்டிங் நடந்தாலுமே ஒரு இந்தியாவில் எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு நேரடி பொறுப்பு நீங்கள். tamilnadu டில் ஹோம் மினிஸ்டர் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்ன ஸ்டாலின் அவர் வந்து துருப்பிடிச்சி போய் தான் இருக்குது. இப்போ நீங்கள் அதுவும் tamilnadu டை சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்திய லெவலில் ஒரு ஹோம் மினிஸ்டர் அவரோட கவனத்துக்கு அது வரும்போது அவரோட ஆக்ஷன் எடுக்கணும். அவர் எடுக்கல, அவர் பேசலை அப்படின்னா தான் வந்து நம்ம அமுதா IAS அவர்கள், அவர் அதே மாதிரி வந்து இன்னும் நிறைய அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் பேசினாங்கல்ல. எங்கேயாவது அமைச்சர்கள் எங்கேயாவது பேசினாங்களா? ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு லீவில் ஒரு அரை நாள் லீவ் பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் துணை முதல்வர். இந்த விஷயமாவது ஒரு நல்ல விஷயமா முடிஞ்சிருக்கானா? கிடையவே கிடையாது. நீங்கள் 10 ரூபா பாலாஜி இந்த Karur கேங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வெள்ளி கொலுசு கொடுத்து அந்த ஈரோடு எலெக்ஷனில் நீங்கள் பண்ணதா இருக்கட்டும், டோக்கன் கொடுத்து நீங்கள் இவர் எங்கெல்லாம் தலையிடுறாரோ அந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டாக தான் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குங்கிறது வந்து தொடர்ச்சியாகவே உள்ளுக்குள்ள இருக்கிற கட்சிக்காரங்களே வந்து திமுக வந்து தெரியப்படுத்தினாலுமே
அதாவது Karur சம்பவத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பொதுநல வழக்குகள்லாம் கட்சி சார்பாகவும் வந்துச்சு. பொதுநல வழக்குகளும் பார்த்தீங்கன்னா மதுரை கிளை நீதிமன்றத்தில் வந்துச்சு. அதாவது சிபிஐக்கு உத்தரவிடணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நிவாரணம் பத்தாது அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வழக்குகள் வந்துச்சு. அதனுடைய விசாரணையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணியிருக்காங்க நீதிமன்றம். அதே போல விஜய் அவர்களிடம் 2 வாரங்கள பதிலளிக்கும் உத்தரவிட்டிருக்காங்க. அரசுக்கு பல்வேறு நெறிமுறைகளும் வச்சிருக்காங்க. எப்படி பார்க்கறது சார்?
இப்போ வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறதுனால வந்து கோர்ட் வந்து உடனடியாக எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. நீங்கள் வந்து இன்னும் இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் உடனடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறது தான் அதுக்கு மீனிங். அதை நம்ம கோர்ட்டோட ஆர்டர் நம்ம மதிக்கணும் கட்டாயம். ஏன்னா நம்ம வந்து அவங்களோட என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இன்னும் கொஞ்சம் அதான் சொல்கிறது, இன்வெஸ்டிகேஷன் சரியாக போகலை, சரியான பாதையில் போகலை அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்க வந்து அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் இத்தனை பேர் அவங்க கேட்கும்போது அதை கொடுக்கலாம். அந்த இனிஷியல் ஸ்டேஜ் அப்படிங்கிறனால வந்து அவங்க தயக்கத்தில் இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்மளோட பார்வையில் என்னென்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் சரியாக நடக்குமா அப்படிங்கிறதான் கேள்வியே. நீங்கள் ஒன் மேன் கமிஷன் அமைச்சிருக்கிறீங்க. அந்த ஒன் மேன் கமிஷன் அந்த அதிகாரி வந்து ஏற்கனவே நாமினேட்டட் போஸ்ட்டில் இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டோட நாமினேட்டட் போஸ்ட்டில் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டோட சலுகைகள் நீங்கள் நாமினேட்டட் போஸ்ட் அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். அந்த சலுகைகள் வாங்கிட்டு இருக்கிற ஒரு அதிகாரி வந்து நீங்கள் எப்படி நியாயமாக நடந்துக்கிடுவாங்க? ஸோ அதுதான் நம்மளோட கேள்வி. சரியான பாதையில் போகுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். நீங்கள் அந்த சரியான பாதையில் போகலை அப்படிங்கிறப்ப வந்து இதே கோர்ட்டே வந்து நம்ம மறுபடியும் வந்து சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது சரியான பாதையில் அது இருக்கணும், தண்டிக்கப்படணும் குற்றம் செய்தவர்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம். அதில் அது
இல்ல, அந்த சம்பவம் நடந்த போதே வந்துட்டு அரசு தானாகவே சிபிஐக்குன்னு உத்தரவிட்டு இருக்கலாம் இல்லையா? தங்கள் மீது எந்த
கட்டாயம் இல்லை, கட்டாயம் அப்படி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா தமிழக அரசு மேலே ஒரு என்ன சொல்ல ஒரு மதிப்பு உண்டாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஜித்குமார் கேஸை பார்க்கும்போது உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, அதோட சென்சிட்டிவிட்டி நீங்கள் உணர்ந்துட்டு நீங்கள் உடனடியாக மாற்றிட்டீங்க. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா காவல்துறை அவங்க செய்த தவறுகள் நிறைய இருக்குது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி விட்டுருங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஒன்று டிஎம்கேக்கு ஈக்குவல் வந்து டிவிகே கிடையாது, இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடையாது ஒரு மீட்டிங் எப்படி நடத்தணும் அப்படின்னா. ஆனால் காவல்துறைங்கிறது அப்படி கிடையாது, அரசு சாராமல் இருந்திருக்கணும். அவங்க நினச்சிருந்தா அதை தடுத்திருந்திருக்கலாம். இப்போ பிரச்சனை என்னன்னா காவல்துறை வந்து தமிழக காவல்துறை, அதாவது Karur மாவட்ட காவல்துறை Karur மாவட்ட திமுகவோட சேர்ந்தது, குற்றச்சாட்டுகளே அங்கே தான் வருது. ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் காவல்துறை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா கேப்பபிளாக இல்லையான்னு கேட்டிங்கன்னா it is highly capable, அதை யாரும் மறுக்க முடியாது, அவ்வளோ அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய கேள்விகளே. அதனால தான் பல பேருக்கு சந்தேகம் வருது. ஏன்னா நீங்கள் அந்த அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த எஸ்பி அங்கே கிடையாது. இது மாதிரி பல கேள்விகள் வருது. நீங்கள் ஒரு விசாரணை அதிகாரியை நியமிக்கிறீங்க, ஏ செல்வராஜ் இன் 24 ஹவர்ஸில் அதை அப்படியே மாற்றுறீங்க. இந்த இதெல்லாம் சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது வந்து இது நிறைய டவுட்ஸ் சாதாரண மக்களுக்கு வருது. ஸோ காவல்துறையை நீங்கள் வந்து சரியாக செயல்பட்டுருந்தா இந்த பிரச்சனைகளே வந்திருக்காதுங்கிறதா நம்மளுடைய இது.
இதில் அரசுக்கு இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மத்திய நெடுஞ்சாலைகளையும் சரி, மாநில நெடுஞ்சாலைகளையும் சரி, இனிமேல் அனுமதிக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மறு உத்தரவு வரை யாருக்கும் அனுமதிக்க கூடாது அப்படின்லாம் பிரச்சாரத்தெல்லாம் கொடுத்துருக்காங்களா சார்? இது தேர்தல் நேரத்தில் எப்படி சார் இருக்க போகுது?
அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து அவங்க ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எனக்கு எங்கேயாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா உடனடியாக செய்வாங்க. ரயில்வே ட்ராஜடி ஒன்று நடக்குது, ரயில்வே கேட் ஒரு இன்சிடென்ட் நடக்குது, ஒரு ஆட்டோவில் 6 பேர் கவுந்துடுறாங்கன்னா உடனடியாக இவங்க அதுக்கப்புறம் இல்லை எல்லா ஆட்டோயும் செக் பண்ணுறது ஒரு 4 நாளைக்கு இதை செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து காற்றில் பறந்த இதாக தான் நமக்கு போயிடும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா அது கடைசி வரை ஃபாலோ பண்ணணும். இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பேனர் வைக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே வந்து ஹைகோர்ட் எல்லா கோர்ட்லேயுமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களா? ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நீங்கள் மற்றவங்களை விடுங்க, ஆளுங்கட்சி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? நீங்கள் மற்ற ஆப்போனன்ட் பார்ட்டி நீங்கள் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறீங்க. நீங்கள் ஹைகோர்ட்டோட ஏற்கனவே ஆர்டர் இருக்குது, நீங்கள் என்னைக்காவது ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? இன்னை வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணல. எங்கே மீட்டிங் நடந்தாலுமே அந்த ஒரு ரோட்டை மறித்து, அதாவது அதை ஒரு ஆப்போனன்ட் பார்ட்டி ட்ரை பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்கள வந்து நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க, இத்தனை பேனர் வைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் ரூலிங் பார்ட்டி யார்ட்டையும் கேட்கறதே கிடையாது. நீங்கள் நினச்ச இடத்துல குழி தோன்றீங்க, நினச்ச இடத்துல வைக்கிறீங்க, அதை யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஒரு பேருக்காக இருக்கக்கூடாது, அதை நீங்கள் சரியாக செயல்படுத்தணும். அந்த ஒரு 10 டேஸ்க்கு அந்த வீரியம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய நிறைய இன்சிடென்ட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ஆட்டோவில் அளவு 3 பேர் 4 பேர் தான் ஏற்றணும் அப்படின்னா அங்கே 10 பேர் ஏற்றிட்டு போய் எங்கேயா ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அடுத்த 10 நாளைக்கு பயங்கரமாக செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே மறைஞ்சு போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அது உண்மையாகவே வந்து செயல்படுத்தப்படணும், அதை கண்காணிக்கப்படணும். அதே மாதிரி இப்போ இந்த எலெக்ஷன் வர்ற டைம் இந்த நேரங்களில் வந்து ஆளுங்கட்சி முதல்ல அதை பின்பற்றணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு. ஏன்னா இங்கே முதல்ல மீறுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தான். தைரியமாக செய்வாங்க. ஏன்னா அவங்க யாரும் கேள்வி கேட்க முடியாது. நீங்கள் லோக்கல் போலீஸ் வந்து சாதாரண மனுஷனை கேள்வி கேட்பாங்க, ஆப்போனன்ட் பார்ட்டி கேள்வி கேட்பாங்க. ஆனால் வந்து ஆளுங்கட்சி அவங்களோட கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுறாங்க. அவங்க மேலே ஒரு கேஸ் கூட அவங்களால தைரியமாக எடுக்க முடியாது. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கொண்டு வந்தாலும் அதை நீங்கள் வந்து எல்லாருமே அதை பின்பற்றணும். நீங்கள் ரூலிங் பார்ட்டி அதை பின்பற்றி அனைவருக்கும் முன்னுதாரணமாக இருக்கணுங்கிறத நம்ம சொல்ல வரோம். அதில்
இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தார். பல்வேறு தகவல்லாம் வெளியில் வந்துட்டு இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
ஆமாம், அவரே என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் ஒரு மேட்சுக்காக போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வந்து எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டுமே கிடையாது. ஆனால் அது வந்து பல கேள்விகளை எழுப்புது. இந்த நேரங்களில் வந்து நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஜெட்டில் ப்ரைவேட் விமானம், தனி விமானத்தில் தான் அவங்க போயிருக்கிறாங்க. அதோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நியர்லி 20 lakhs கிட்ட. அந்த இதெல்லாம் நிறைய ட்விட்டர்லேயும் எல்லா இதுலேயுமே வருது. அது கூட போனவங்க பார்த்தீங்கன்னா இவர் வந்து விளையாட்டுக்காக போயிருக்கிறார் அப்படின்னா வந்து பிளேயர்ஸ் தான் அந்த கூட இருக்கணும். அதில் எந்த பிளேயர்ஸுமே இருந்த மாதிரி இல்லை. அவங்களோட கட்சி நிர்வாகிகள், அவங்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகள், பிரைவேட் பாதுகாப்பு அதிகாரிகள் தான் அதில் இருக்கிறாங்க. இது பல கேள்விகளை உண்டாக்குது. நான் ஒரு அப்பாயின்மெண்ட் இல்லை, நான் விளையாடு இந்த நேரங்களில் அவரால் எப்படி விளையாட்டுக்கு போக முடியுதுங்கிறத நமக்கு அதுவே ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். ஒரு இன்சிடென்ட் வந்து நடக்குது, அதில் நீங்கள் வந்து ஒரு டிவிகேவோட சாதாரண தொண்டர் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறீங்க, அது முக்கியமான போஸ்டிங், பிரச்சார பிரிவில் இருக்கிறீங்க. உங்கள் சம்மந்தப்பட்டதில் வந்து இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கும் போது உங்களால் ஒரு விளையாட போக முடியுதுன்னா அது என்ன மனநிலை அப்படிங்கிறத நம்மளால் அதை வந்து நம்மளால் அதை சொல்ல கற்பனை பண்ண முடியலை. இதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். ஏன்னா இது வந்து அவர் உண்மையாகவே யாரையும் மீட் பண்ணால் அதுக்கப்புறம் தான் பல கேள்விகள் வரும். ஆனால் இது வந்து எப்படி அவரால் இந்த டைமில் வந்து அந்த மீட்டிங் அவர் அந்த கேம் எடுக்க முடியுது? ஏன்னா இங்கே ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கொஸ்டின்ஸ் இங்கே யார் கூட போயிருக்கிறவங்கெல்லாம் பார்க்கும்போது வந்து பல கொஸ்டின்ஸ் இது எழுப்புது. அவர் யாரையும் மீட் பண்ணதுக்கப்புறம் தான் அது வந்து நமக்கு அது தெரிய வரும்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து கால் பண்ணி பேசியதாகவும், ஒரு சில மணி நேரம் நடந்த உரையாடல்கள்ல உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம் அப்படின்ற மாதிரி அமித்ஷா அவர்கள் ஆதரவு கொடுத்த மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இதனால வந்துட்டு ஒரு நாட்கள் கூட்டணிக்காக கூட அப்படி பண்றாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்களே அதுல ஒரு விமர்சனம்லாம் வச்சிருக்காருல்ல, எப்படி பாக்குறது சார்?
இப்போ கூட்டணிக்காக பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ராகுல் காந்தி அவர் கூட தான் பேசியிருக்கிறார். இதை நீங்கள் அரசியலாக்கக்கூடாது. இந்த நேரங்களில் வந்து இப்படி ஒரு இன்சிடென்ட் உலகத்தில் எங்கேயும் நடக்கக்கூடாது. நீங்கள் சைனீஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த இதுலேருந்து கூட ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வேர்ல்டு ஃபுல்லான பரவி இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். எல்லா இடத்துக்கும் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்ப்ரெட் ஆகும்போது tamilnadu க்கு தான் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலைகுனிவு, அதை மாதிரி தான் நம்ம அதை பார்க்கணும். இந்த அரசியல் பண்ணுறதுக்கான இடம் கிடையாது இதில். இப்போ அதனால் இப்போ இவர் பேச ஒவ்வொரு, ஏன்னா ஒவ்வொருத்தருமே ஃபோன் பண்ணி தங்களுடைய ஒரு என்ன சொல்றது இரங்கல்களை தெரிவிக்கத்தான் செய்வாங்க இந்த சுச்சுவேஷன். ஏன்னா உங்கள் ஊர்லேயே ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா நீங்கள் நல்லதுக்கு போகலனாலும் கெட்டதுக்கு போகணும்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ கெட்டதுக்கு போகணும்னு சொல்கிறாங்கன்னா என்ன மீனிங்னா அந்த துக்கத்தில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல இவர் ராகுல் காந்தி பேசினார், அமித்ஷா அவர் பேசினார், இதை நம்ம அரசியலாக்க கூடாது. ஒரு கெட்டது நடந்திருக்குது, அதில் நம்ம பங்கு நம்மளுடைய இரங்கல்களை தெரிவிக்கிறோம், அந்த அடிப்படையில் தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஹோம் மினிஸ்டருங்கிறவ தான் நீங்கள் தமிழ் ஒரு இந்தியாவில் எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு நேரடி பொறுப்பு நீங்கள் tamilnadu டில் ஹோம் மினிஸ்டர் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்ன ஸ்டாலின் அவர் வந்து துருப்பிடிச்சு போய் தான் இருக்குது. இப்போ நீங்கள் அதுவும் tamilnadu டை சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்திய லெவலில் ஒரு ஹோம் மினிஸ்டர் அவரோட கவனத்துக்கு அது வரும்போது அவரோட ஆக்ஷன் எடுக்கணும். அவர் எடுக்கலை, அவர் பேசலை அப்படின்னா தான் வந்து நம்ம கேள்விகள் கேட்கணும். அவர் வந்து முன் வந்து அவங்க கேட்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு சீரியஸ்னஸ் காமிக்கிறாங்க, இதை மாதிரி எங்கேயும் நடக்கக்கூடாது. அவருடைய பொறுப்பில் இருக்கிறதுக்கு அந்த கரெக்டாக அவர் செயல்படுறாரு, இவர் அவர் செயல்படலை. ஏன்னா நீங்கள் ஹோம் மினிஸ்டர் உங்கள் கையில் இருக்க நீங்கள் சரியாக நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருந்திருந்தால் இவ்வளோ தூரம் நடந்திருக்காது. இது வந்து அரசியல் பேசுறதுக்கு நேரம் இல்லை. இந்த சுச்சுவேஷன் இன்னும் வரக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அவர் அப்போ, ஏன்னா நான் சொல்ற மாதிரி ஒரு கெட்டது நடந்திருக்கு, அந்த இடத்துல வந்து இவங்க ஒரு தங்களுடைய இரங்கல்களையும் ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க மட்டும்தான் நம்ம இதை பார்க்கணும். இந்த இடத்துல இதை அரசியல் பேசுறதுக்கோ கூட்டணிக்கோ அது இந்த நேரமே கிடையவே கிடையாது.
இல்லை, கூட்டணி இணைக்கும் வேலையில அமித்ஷா வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதன் வகையில தான் இப்ப குற்றம் செஞ்சவங்களே இணைக்கிறதுக்கு பாக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை, இப்போ இந்த நேரத்தில் வந்து இதை நீங்கள் அதாவது 24/7 எல்லா விஷயங்களையுமே அரசியல் செய்யக்கூடிய கட்சி ஒரே ஒரு கட்சினா அது திமுக மட்டும்தான். நீங்கள் இது ஏற்கனவே நான் இன்னொரு 2-3 சேனல்ல நான் பேசியிருக்கிறேன். நான் சொன்னது வந்து ஒரு குழந்தைய ஒரு ஆழ்துளை கிணறுல இருந்ததை வந்து நீங்கள் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து உங்கள் டிவியில் போட்டு போட்டு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக், இப்போ நீங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக் போடுங்க, நீங்கள் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்கள் வந்து எல்லா விஷயங்களிலுமே வந்து அரசியல் செய்யக்கூடியவர்கள். இந்த விஷயத்தில் கூட நீங்கள் அரசியல் செய்ய தான் முயற்சி செய்கிறீங்களோ ஒழிய, இந்த பிரச்சனைகளுக்கு யார் தப்பு பண்ணுனாங்க அவங்கள நீங்கள் தண்டிக்கிறோம், அதில் நீங்கள் ஆக்ஷன் எடுத்து வந்துருக்கலாம். நீங்கள் அந்த Karur மாவட்ட திமுகவாக இருக்கட்டும், Karur மாவட்டத்துக்கே வந்து ஒரு தலைகுனிவு தான் அது. உங்களுடைய ஆட்சியில் நீங்கள் இரும்புக்கரம் கொண்டு நீங்கள் எங்கே அடைக்கிறீங்க, உங்களோட இரும்புக்கரம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஸோ இந்த இடத்துல நீங்கள் அரசியல் செய்ய, ஆனால் இன்னொன்று நம்ம செய்யாதீங்கன்னு சொன்னாலும் அவங்க செய்யத்தான் போகிறாங்க. அது வந்து அவங்களுடைய சுபாவம். நீங்கள் வந்து அவங்க ஒரு நாள் அவங்க மாற போகிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த பழைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி பிணத்தின் மேல் அரசியல் செய்ய திறமை யாருக்குமே வந்து கிடையாது. அவங்க அவங்க செய்யத்தான் செய்வாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க செய்யத்தான் போகிறாங்க. நம்ம அவங்கள கண்டுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மக்கள் அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எதில் எதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாமல் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்கான விளைவுகள் அவங்களுக்கு வந்து வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து கட்டாயம் அதுக்கு அதோட அதை பிரதிபலனை அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு
இந்த ஒரு விஷயத்துல பாஜக ஒரு கூடுதல் கவனம் செலுத்துவது போல ஒரு தோற்றம் இருக்குல்ல சார். ஏன்னா தனி குழு வந்து விசாரணை ஆய்வுலாம் பண்ணியிருந்தா கூட கூட்டணி கட்சி சார்ந்த கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மணிப்பூருக்கு செல்லாத கூட்டணி கட்சி தான் என்டிஏ தலைவர்கள் எம்பிக்கள் இங்கே எதுக்கு வராங்க?
இல்லை, மணிப்பூருக்கு மினிஸ்டர் போயிருக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் அதுக்கப்புறம் விசிட் பண்ணுறாங்க. இப்போ இவங்களுக்கு என்னென்னா, இப்போ வந்து உடனடியாக இது வந்து ஒரு தேசிய அளவில் வந்து இது ஒரு பெரிய லெவலில் ஒரு நியூஸாக வரும்போது நேரடியாக அவரால் பிரைம் மினிஸ்டரால் வர முடியல அப்படிங்கிறனால உடனடியாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் வர்றாங்க, எல்முருகன்ஜி அவர் வர்றாங்க, உடனடியாக அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து இங்கே வந்து குறை கண்டுபிடிக்கிறதுக்கு வரல, என்ன நடந்தது அப்படிங்கிறத அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் வர. இவங்க வந்து அவங்க வந்த உடனே இவரு அவங்க தெளிவாக அவங்க நியூஸ்லேயே அவங்க பேசி சொல்லியிருக்கிறாங்க, இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து இங்கே யாரையும் குறை கண்டுபிடிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது, என்ன நடந்தது அப்படிங்கிறத நேரடியாக அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் வர்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பார்லிமெண்ட் கமிட்டி ஒரு 8 பேர் வர்றாங்க. இதில் என்ன பெரிய பிரச்சனைனா, அவங்க வந்தவங்களை வந்து அந்த Karur கலெக்டரும் Karur எஸ்பியும் மீட் பண்ணுறதுக்கு அவங்க மீட் பண்ணலை. இதெல்லாம் வந்து இதெல்லாம் இவங்க அரசியலாக்குறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து எலெக்டட் பார்லிமெண்ட்ரி, அவங்க வந்து எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ், அவங்கள மீட் பண்ணுறவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எங்கேருந்து வந்துருக்குறீங்க? டிஎம்கே தான். நீங்கள் போகக்கூடாது, பார்க்கக்கூடாது. நீங்கள் இன்சிடென்ட் நடக்கும்போது அதில் Karur எஸ்பி அதில் கிடையாது. இப்போ நீங்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா அமுதா ஐஏஎஸ்லாம் வந்து என்னைக்கு நீங்கள் டிஎம்கேல சேர்ந்தாங்கன்னு தெரியல. அவங்களோட நீங்களாம் வந்து பேட்டி கொடுத்து உங்களோட பேரை நீங்கள் கெடுத்துக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு நேம் இருந்தது, அந்த நேம்லாம் போயிருச்சு. எத்தனையோ வந்து நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் அந்த ஏடிஜிபி அமுதா IAS அவர்கள், அதே மாதிரி வந்து இன்னும் நிறைய அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் பேசினாங்கல்ல, எங்கேயாவது அமைச்சர்கள் எங்கேயாவது பேசினாங்களா? ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு லீவில் ஒரு அரை நாள் லீவ் பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் துணை முதல்வர் துபாயிலேருந்து வீட்டில் அரை நாள் பர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டு பஞ்சு வச்சுட்டு போன மாதிரி வந்தார், எட்டி பார்த்தாரு, போயிட்டார். இப்போ இதே நேரத்தில் அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு ட்ரிப்பில் இருந்தாங்க, வந்தாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன், நீங்கள் டிசைட் பண்ணிக்கிடுங்க யார் சரியான தலைவருங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். அவரும் வந்தார், ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு வந்தார், இன்னும் அவர் கூடயே தான் இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் அதிகமாக இன்வால்வ்மெண்ட் ஆக வேண்டியது யாரும், நீங்கள் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து எலெக்டட், நீங்கள் ஒரு எம்எல்ஏ இருக்கிறீங்க, டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருக்கிறீங்க, இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்துருக்கணும். நீங்கள் சும்மா கடமை எட்டி பார்த்துட்டு போகிறதோட அது வந்து எப்படி உங்களால் அங்கே போய் இந்த டைமிங்கில் உங்களால் எப்படி அதை வந்து இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ண முடியுதுங்கிறது கேள்விக்குறி தான். அது உங்களோட மனநிலையை பொறுத்தது தான். அதே மாதிரி எந்த ஒரு மினிஸ்டராவது நீங்கள் பேசியிருக்கிறாங்களா? யாருமே ஏன் வாய் திறக்கல? ஏன்னா எல்லாருக்குமே SenthilBalaji மேல ஒரு அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி தான் அது காரணம். ஏன்னா இன்னொரு கட்சியிலேருந்து வந்தார், இவர் தலையிடுற எந்த விஷயமாவது ஒரு நல்ல விஷயமா முடிஞ்சிருக்கானா கிடையவே கிடையாது. நீங்கள் 10 ரூபா பாலாஜி, இந்த Karur கேங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வெள்ளி கொலுசு கொடுத்து அந்த ஈரோடு எலெக்ஷனில் நீங்கள் பண்ணினதாக இருக்கட்டும், டோக்கன் கொடுத்து நீங்கள் இவர் எங்கெல்லாம் தலையிடுறாரோ அந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டாக தான் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குதுங்கிறது வந்து தொடர்ச்சியாகவே உள்ளுக்குள்ள இருக்கிற கட்சிக்காரங்களே வந்து திமுக வந்து தெரியப்படுத்தினாலுமே தலைமை வந்து இவருக்கு இன்னும் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுதான். ஏன்னா நீங்கள் தான் SenthilBalaji எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசினவர் வந்து ஸ்டாலின். நீ கேட்ட கேட்டுக்கு சீஃப் மினிஸ்டர் லிஸ்டெல்லாம் உன் பேர் இருக்குதான்லாம் வந்து இவ்வளோ கேட்ட நீங்கள் இப்போ நீங்கள் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் உங்களோட மினிஸ்டர்ஸ் ஒருத்தர் கூட வாய் திறக்கவே இல்லை? ஏன் நீங்கள் வந்து மினிஸ்டர்ஸ் அத்தனை பேர் நீங்கள் பேட்டி கொடுக்க வேண்டிய எதுக்கு எடுத்தாலும் முன்னாடி வர சேகர் பாபு எங்கே போனார்? ஏங்க நீங்கள் வந்து அஜித்குமார் மரணம் வந்து ஒரு அந்த அந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள வருது. இந்து சமய அறநிலையத்துறை வந்து உங்களை யாரோட இதில் இருக்குது? சேகர் பாபு. இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்களா? ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசவே இல்லையா? ஆனால் சென்னையில் அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தும்போது நீங்கள் வரிஞ்சு கட்டிட்டு வந்து நிற்கிறீங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய துறை சார்ந்ததுக்கு நீங்கள் ஏன் பேசலை? இப்போ இன்னும் இங்கே நீங்கள் பேசுறீங்களா? இப்போ நீங்கள் இதுக்கு நீங்கள் பேசுங்க. எதுக்கு எடுத்தாலும் நான் தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து முன்னாடி வந்து நிற்கிறீங்களா? இப்போ நீங்கள் பேசுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? உங்களை யார் தடுக்கிறாங்க? ஸோ இதனால் உள்ளுக்குள்ளேயே வந்து அவருக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்குது. ஸோ அவரோட நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து அடுத்த இதோட விளைவுகள் வந்து அந்த எலெக்ஷனில் அவங்களுக்கு தெரிய வரும், இவர் செய்கிற காரியங்களால் அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்து. இதில்
தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துட்டு எப்படி எம்பி குழுக்கள் அமைச்சாங்களோ அதே போல காங்கிரஸ்ல இருந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் ஒரு அட்வைஸ்லாம் கொடுத்தார் பார்க்க முடியுது. என்ன விதத்துல நீங்க பாக்குறீங்க?
இல்லை, திருமாவளவன் வந்து இவ்வளோ, அதாவது நீங்கள் டிஎம்கே காரை முட்டு கொடுக்கறத விட திருமாவளவன் அவர் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, ஆர்எஸ்எஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் பண்ணால் தப்பு கிடையாது. இந்தியாவில் இருக்கிற ஒரு அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ், ஓகேங்களா? உங்களை மாதிரி ஐஎஸ்ஐஎஸ் தான் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் காசாவுக்கு இங்கே உட்காந்து போராட தயாராக இருக்கிறீங்க. ஆனால் இதுக்கு நீங்கள் போராட வேண்டியதானே? இதுக்கு நீங்கள் எத்தனை பேர் வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க? இந்த திமுக கூட்டணி கட்சியில் எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல? நான் மறுபடியும் நான் இன்னொரு விட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து ஒரு சக்தி வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு அமைப்பை இயக்கிறதா தான் தப்பு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைப்பு 100 வருஷம் பழமையானது. அதை நீங்கள் வந்து பல பேர் என்டோஸ் பண்ணியிருக்கிறாங்க. வந்து நீங்கள் யாரெல்லாம் தலைவர்கள் சொல்கிறீங்களோ அவங்க அத்தனை பேருமே வந்து ஆர்எஸ்எஸ் கேம்பை விசிட் பண்ணியிருக்கிறாங்க. அத்தனை பேருமே அந்த டிசிப்ளினையோ அதோட சேவைகளையோ வந்து எல்லாருமே பாராட்டி இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு வெளியிலேருந்து வர என்ன சொல்ற ஐஎஸ்ஐஎஸ் மாதிரி இல்லைனா வந்து வெளிநாட்டு சக்திகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணனா மட்டும்தான் தப்பு. இது வந்து தப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ தூரம் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் முட்டு கொடுக்குறீங்க? நீங்கள் டிஎம்கே காரங்க கூட வந்து செய்யலை, அந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் தப்பு செஞ்சால் யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு நீங்கள் தப்புன்னு சொன்னாதாங்க நீங்கள் உண்மையான கூட்டணி கட்சி. நீங்கள் அவங்க ஏதோ செய்கிற தப்புக்கு அவங்களுக்கு கூட நீங்கள் ஜால்ரா போடுற மாதிரி இருக்குது. இப்போ இவங்க வந்து மறுபடியும் ஒரு காங்கிரஸ் கமிட்டி, நான் என்ன சொல்றேன்னா நீங்கள் இன்னும் நிறைய கமிட்டிகள் அமைச்சு நிறைய பேர் வந்து, ஏன்னா நான் சொல்கிறேன்ல, ஒரு இடத்துல துக்கம் நடந்திருக்குது, அதில் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அதுதான் இதில் என்னுடைய கருத்து இதில். அதனால் வந்து அவங்க வரக்கூடாது, அவங்க ஒரு டீம் அமைக்கக்கூடாதுலாம் கிடையாது. அந்த துக்கத்தில் நீங்களும் கலந்துக்கிறீங்க, நீங்களும் ஒரு கமிட்டி அமைக்கிறீங்க, அதன் மூலம் நான் உண்மை வந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து எல்லாருமே அந்த இவங்க போய் மீட் பண்ணுற மக்கள்கிட்ட வந்து அந்த வீடியோஸ்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து 2025 எலக்ட்ரானிக் வேர்ல்டு, இன்றைக்கெல்லாம் வந்து யாரும் மறைக்க முடியாது. இதை மாதிரி நீங்கள் ஒரு கமிட்டி அமைக்கிறீங்க, அங்கே 4 வீடியோ கிடைச்சாலும் சந்தோஷம் தான். குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்காம தண்டிக்கப்படுறதுக்கு உண்டான வேலைகளுக்கு நீங்கள் பண்ணணும். கூட்டணி கட்சிகள் இவர் வாய் திறந்த மாதிரி இன்னும் மீதி இருக்க கூட்டணி கட்சிகள்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. இவங்க காசு அவுட் ஆஃப் இந்தியாவில் ஒரு பிரச்சனை வருதுன்னா வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவாங்க, நார்த் இந்தியாவில் ஒரு பிரச்சனைனா வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவாங்க. இங்கே இருக்கிற பிரச்சனைகளை முதல்ல பாருங்க. நீங்கள் இந்த பிரகாஷ்ராஜ் வாயிலேயே பேசக்கூடிய பிரகாஷ்ராஜ் இப்போ எங்கே போனாருன்னே தெரியல. இப்போ நீங்கள் பேசுங்க. ஆனால் இந்த டேரக்டர்ஸ்லாம் ஒட்டுமொத்த கூட்டமும் மைக்கை பிடிச்சி என்னெல்லாமா பேசுறீங்க நீங்கள். அது ஓகே, அது உங்களுக்கு பேச்சுரிமை உங்களுக்கு இருக்குங்கிறனால பேசுறீங்கன்னா இப்போ இதுக்கும் பேசுங்க நீங்கள். இப்போ இதுக்கு உங்கள் வாய் எங்கே போச்சு அப்படின்னா, ஓ இது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு சார்பு ஒரு ஒன் சைடாகவே நீங்கள் பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதற்கான விளைவுகளை அவங்க சந்திக்க தான் போகிறாங்க. அவங்க
விஜய் மீது ஏன் வழக்கு போடல? திமுகவும் தவெகவும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருக்காங்களா? மறைமுக கூட்டணியா? அப்படின்ற கேள்விலாம் முன் வச்சு திருமாவளவன் பேசுறாரு.
நீங்கள் ஏர் ஷோ நடத்திருப்பாங்க பார்த்தீங்களா? போன வருஷம் ஒரு ஏர் ஷோ நடத்தினாங்க. ஏர் ஷோ நடத்துனது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட், tamilnadu கவர்மெண்ட். அப்போ அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக போகிறது நீங்கள் ஸ்டாலின் போயிருக்கு. அப்போ நீங்கள் அவர் மேலே நீங்கள் கேஸ் போடுவீங்களா? இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக சட்டத்தில் அது இடம் இருந்தால் அவங்க செய்யணும். அது வந்து தப்பு செஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்க தண்டிக்கப்பட வேண்டும். இப்போ நீங்கள் அந்த ஏர் ஷோ நடத்தி 5 பேர் உயிர் வந்தது இன்னை வரைக்கும் அந்த கேஸ் எதாவது ஃபைல் பண்ணியிருக்கிறீங்களா? நீங்கள் யார் மேலே ஆக்ஷன் எடுத்துக்கிறீங்க? நீங்கள் ஏர் ஷோ பார்த்தீங்கன்னா மெரினா கடற்கரையில் நடக்குது. அது வந்து வேர்ல்டுலேயே செகண்ட் லாங்கஸ்ட் கடற்கரை, எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ பெரிய இடம் இருக்கிற இடத்துல உங்களால் வந்து ஒரு ஈவெண்ட்டை ஒழுங்காக நடத்த துப்பு இல்லை அப்படின்னா 5 பேர் இறந்துருக்காங்க. இது வந்து ஜாலியன் வாலாபாக் மாதிரி மக்களை கொண்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கொண்டு நீங்கள் முட்டு சந்தில் கொண்டு விட்ட மாதிரி விட்டுருக்கீங்க. அவ்வளோ பெரிய கடற்கரையில் கூட உங்களால் ஒரு ஈவெண்ட் நடத்தி முடிக்க முடியல. அந்த ஈவெண்ட்டுக்கு நீங்கள் 5 பேர் இறந்ததுக்கு நீங்கள் இத்தனை பேர் மேலே கேஸ் போட்டுருக்கீங்க. அதுக்கு வந்து யார் மேலே நீங்கள் வந்து என்ன ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க? அப்போ அந்த ஈவெண்ட்டை நடத்தினது ஒருத்தர் கட்டாயம் வந்து ஒரு தலைமை பொறுப்பு யாரோ ஒருத்தர் இன்சார்ஜ் கொடுத்துருக்கீங்களா, அவர் மேலே நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்களா? இப்போ நீங்கள் அதுக்கு நீங்கள் பேசுங்க. இப்போ நீங்கள் இப்போ வந்து விஜய் ஒரு தலைவர், அவருக்கு அவர் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னா நேரடியாக அவருக்கு தொடர்பு இருந்தால் நீங்கள் விட்டால் கட்டாயம் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும், வேண்டாம்னு சொல்ல வரல. அப்போ நீங்கள் இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து தப்பு செஞ்சது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அவர் அந்த கட்சியின் தலைவர் வர்றாரு, அவருக்கு அடுத்து இந்த ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறீங்க. இந்த ஏற்பாடுகளை நீங்கள் சரியாக பண்ணுனீங்களா? நீங்கள் காவல்துறைங்கிறது வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? அந்த பார்ட்டிக்கு பெருசாக ஐடியா இல்லைனாலும் உங்களுக்கு ஐடியா இருக்குல்ல. நீங்கள் வந்து அந்த ஊரில் அந்த அந்த ஒரு லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் காவலர்களாக இருக்கட்டும், sub inspector, DSP, inspector, DSP, ASP, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இருப்பாங்க. அந்த ஊரோட அமைப்பு தெரிஞ்சவங்க அந்த அந்த லோக்கல் பகுதியில் வந்து அந்த அந்த வேலாயுதபுரம் நினைக்கிறேன் அந்த பகுதியில் உள்ள எந்த சரௌண்டிங், எந்த போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையத்துக்கு வருதோ அங்கே இருக்கிற காவலர்களுக்கு தெரியும்ல, ஐயா இந்த இடத்துல வந்து நடத்தினா முடியாது, இது வந்து அவங்களுக்கு தெரியும் இல்லை. அப்போ நீங்கள் வந்து தப்பு செஞ்சது யாருன்னா முதல் குற்றவாளி எங்கிட்ட கேட்டால் நீங்கள் காவல்துறை தான். காவல்துறைனா அவங்களுக்கு திறமை இருந்தும் செய்ய விடலை அப்படிங்கிறது தான். அதுதான் வந்து நம்மளுடைய குற்றச்சாட்டு. அது நீங்கள் உண்மையாகவே இப்போ இந்த ஃபைண்டிங்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக வருமாங்கிறது அடுத்த கேள்வி. சிபிஐ, நம்ம சிபிஐ எல்லாரும் கேட்க காரணம்னா ஒரு நம்பிக்கை, அங்கே போனால் நமக்கு ஒரு ஏதோ ஒரு நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை. நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்டிகேஷன் நடக்கலைன்னு வைங்களேன், நீங்கள் அப்போ நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வருதா நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. நான் அதே மாதிரி தான் கேட்குறேன், நீங்கள் இதுக்கு ஏற்கனவே ஒரு 5 பேர் வந்தாங்களா அதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. அதை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறது தயாராகவே இல்லை. இப்போ அதை பற்றி இவங்களை பேச சொல்லுங்க வந்து பேச மாட்டாங்க. இதை கேட்குறாங்கல்ல, நீங்கள் அதையும் நீங்கள் கேளுங்க, அதை கேட்க மாட்டாங்க.
விஜய் அவர்கள் வந்துட்டு மனம் வருந்தி ஒரு வீடியோலாம் வெளியிட்டிருந்தார், பார்க்க முடிந்தது. ஒரு 2 நாள் கழிச்சு வெளியிட்டிருந்தாரு.
அதுல பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மன்னிப்புன்றது கேட்கல, ஒரு வருத்தம்ன்றது இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சுத்தி ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கு. உங்களுக்கு பதில் என்ன?
இல்லை, மன்னிப்பு கேட்கணும் கேட்டாரா? அவர் வந்து ஒரு இடையில ஒரு வாதம், என் வாழ்க்கையில இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கல அப்படின்ட்டார். இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது இவர் தப்பு பண்ணியிருக்கிறாருன்னு கில்ட்டி ஆஃப் அக்யூஸ்ட், இவருக்கு வந்து அந்த நான் தப்பு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறப்ப வந்து அந்த மன்னிப்புங்கிறத கேட்பாங்க. இவருக்கு அந்த இவருக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம், நான் தவறு செய்யலை, நான் வந்து மக்களை சந்திக்க தான் வர்றேன், மக்களை சந்திக்க வந்த இடத்துல வந்து அந்த அசம்பாவிதங்கள் நடக்குது. ஸோ அப்படிங்கிற அவர் என்ன வாழ்க்கையில இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கலன்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கு மேலே வந்து நம்ம அவர் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் கேளுங்க, tamilnadu கவர்மெண்ட் தாங்க கேட்கணும். நீங்கள் ஏன்னா நீங்கள் தாங்க நேரடியாக பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க மக்களுக்கு. நீங்கள் இந்த தமிழக அரசு, நீங்கள் கோர்ட்டு சொன்னதை கூட நீங்கள் கட்சியிலலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் என்ன பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருந்தாலுமே வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துடைய வேலை. நீங்கள் தானங்க செஞ்சுருக்கணும், நீங்கள் தானங்க தார்மீக பொறுப்பேற்றிருக்கணும். நீங்கள் அந்த பொறுப்பு, நீங்கள் தமிழக அரசு அந்த அந்த பிரியாணி கடையிலெல்லாம் போய் நீங்கள் மன்னிப்பு கேட்டு வந்தார் ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்டீங்க? உங்கள் மேலே வந்து உங்களுக்கு தெரியுது அந்த தப்பு பண்ணிக்கிறான்னு தெரியுது. இப்போ இதை பண்ணுறது உங்கள் அரசு தானே, நீங்கள் தாங்க முதல் முறையாக வந்து மன்னிப்பு கேட்டு 41 பேரோட உயிர் போயிருக்குது. நான் மறுபடியும் போய் ஒரு மக்களை சந்திப்பார். இப்போ அவருக்கு வந்து நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். அதாவது வேதனைகள் இருக்கும், அதை ஓப்பனாகவே வெளிப்படுத்துறாரு. ஆனால் நம்ம மேலே தப்பு இல்லைன்னு ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். அதனால தான் வந்து ஒரு மன்னிப்பு கேட்கறா இல்லையான்னு தெரியுது. இதை வந்து நேரடியாக ஃபஸ்ட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணிருக்க வேண்டியது தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டிருக்கணும். உங்கள் கவர்மெண்ட் நீங்கள் ஒழுங்காக செயல்படலை அப்படிங்கிறனால 41 பேர் இறந்துருக்காங்க. இதே மாதிரி தான் கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், மரக்காணமாக இருக்கட்டும், அந்த வேங்கை வயலாக இருக்கட்டும், இதை மாதிரி நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டே போகலாம். நீங்கள் என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு. அந்த தார்மீக பொறுப்பேற்க வேண்டியது ரூலிங் பார்ட்டி தான். முதல் அவங்க தான் இதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்கணுங்கிறதா நம்மளுடைய கருத்து இதில்.